வணக்கம். சமீப காலங்களாக இந்த 2 வருஷமாக திரையரங்குகள் திறக்கப்படாத காரணத்தினால ஓவர் the top என்று சொல்லக்கூடிய ஓடிடிங்கிற தளம் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. இந்த ott தளத்துக்கான கதைகள் அப்படின்னு வர்றப்ப பெரிய படங்களும் வந்தது. அதில் இன்னும் சொல்லப்போனால் சூரரை போற்றுங்கிற அந்த படம் நானும் அதில் நடிச்சிருக்கிறேன். அந்த படம் கூட ott தளத்திலாம் வந்து அது வெளியிடப்பட்டது. அதே போல் ஜோதிகா அவர்கள் நடித்த ஒரு படமும், கீர்த்தி சுரேஷ் அவர்கள் நடித்த ஒரு படமும், இப்போ நம்பர் ஸ்டோரிஸ் அப்படிங்கிற படமும் ott தளத்தில் வெளிவந்தன. இப்போ இந்த ott தளங்கிறது இந்த காலத்துக்குரிய ஒரு தளமாயிருச்சு. ஒரு காலத்தில் டூரிங் தேட்டராக இருந்தது, அப்புறம் ஒரு கட்டடமாக மாறிச்சு, அப்புறம் மல்டிப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி நிறைய தேட்டர்கள் வர ஆரம்பித்தது. இது எல்லாமே மாறி என்னாச்சுன்னா இப்போ ott தளத்துக்கு வந்தாச்சு. இந்த ott தளத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய படங்கள் ஒரு பக்கம் வெளிவந்துக்கிட்டு இருக்க, இதுக்கு ஏற்ற படங்களாக சில படங்களை உருவாக்குறாங்க. இந்த படங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா anthology அப்படிங்கிற ஒரு முறையை வச்சுக்கிட்டு அதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் 2.5 மணி நேரத்துக்குள்ளே ஒரே படம் பார்க்குறது ஒரு வகை. அதுக்கு பதிலாக சின்ன சின்ன கதைகள் எடுத்துக்கிட்டு, இப்போ நாவல் பெருசாக இருக்கும், சிறுகதைகள் சின்ன சின்ன கதைகளாக ஒரு 5 கதைகள் இருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிறுகதைகளை கையில் எடுத்துக்கிட்டு அதை இந்த 2.5 மணி நேரத்துக்குள்ளே 4 படத்தையோ 5 படத்தையோ அவங்க கொடுக்குறாங்க. அப்போது இந்த படங்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமான தளமாக ஆந்தாலஜிங்கிற பேரில் வருது. இப்போ உதாரணமாக சோலோ அப்படிங்கிற படம் முதல்ல வந்தது. பிறகு சில்லு கருப்பட்டின்னு ஒரு படம், புத்தம்புது காலைன்னு ஒரு படம், paava kadhaigal அப்படின்னு ஒரு படம். இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழுது, இந்த ஆந்தாலஜின்னு சொல்லக்கூடிய இந்த முறை வந்து புதிதா அப்படின்னு கேட்டால், முன்ன பெரிய படங்கள் எடுக்க முடியாதப்ப என்ன பண்ணாங்களாம், ஒரே டிக்கெட்டில் 2 படம்னு காட்டினாங்களாம். என்எஸ் கிருஷ்ணன் கூட அவரே இயக்குன படங்கள் 2 படங்கள், அதாவது குட்டி குட்டி சம்பவங்களை வச்சுக்கிட்டு படமாக மாற்றுறது. டிக்கெட் ஒன்று தான், 2 படம் பார்க்கலாம், நடுவில் ஒரு இன்டர்வல் கிடைக்கும், பண்ணியிருக்காங்க. 2 பாகமாக எடுக்கிறதுங்கிறது வேறு, ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயமாக எடுத்துக்கிறது வேறு. 2 இன்டர்வல் விட்ட படங்களும் உண்டு. இப்போ உதாரணமாக மேரே நாம் ஜோக்கர் வந்து மிக பிரம்மாண்டமான செலவில் ராஜ் கபூர் அவர்களால் எடுக்கப்பட்ட அந்த படம் வந்து 2 இன்டர்வல் வந்து வந்த படம் அது. நாடோடி மன்னன் கூட அப்படி விடலாமான்னு கூட நினச்சாங்களாம். ஆனால் அது ஒரே இன்டர்வலில் வந்துருச்சு. 20 ரீல் அது 20,000 அடி 30,000 அடி எடுப்பாங்க. இப்போ காலத்தின் தேவை கருதி நேரம் குறைவாக இருக்கணும், ஒரே நேரத்தில் நிறைய செய்திகள் தெரிஞ்சுக்கிறணும், விற்பனையும் ஆகணும், மக்களுக்கு போய் சேரணுங்கிறப்ப இந்த anthology யை கை கொள்கிறாங்க. ஆனால் ரசிகன் பக்கத்தில் இருந்து நாம் ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ நான் ரசிகன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஒரே நேரத்தில் 4 கதையை பார்த்தா திருப்பி சொல்ல தெரியுமா அப்படின்னு தெரியல. ஒரு படத்தை பார்த்துட்டே நான் ஒரு மாதம் பேசிக்கிட்டு இருப்பேன். நண்பர்களோட பேசுவோம், கலந்துரையாடுவோம், நடந்து போகிறப்ப பேசுவோம், எல்லாம் செய்வோம், பாலத்தில் உட்காந்து பேசுவோம். இப்போ ஒவ்வொரு கதையாக பேசுகிறப்ப இது எதில் பார்த்தோம், யார் வந்தால் தெரியலை. 4 கதாநாயகன், 4 கதாநாயகி, 4 வில்லன், இப்படி யோசிக்க வேண்டியிருக்கு. சில படங்களில் என்னென்னா, துல்கர் சல்மானுடைய ஒரு இதில் 4லையுமே அவரே கதாநாயகன் வருவார். அப்போவும் நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது, இது இதில் இவர் அதில் அப்படி வந்தார், இதில் இப்படி வந்தார் அப்படின்னு இருக்குது. ஆனாலும் கூட வேறு வழி இல்லை, காலம் சிலவற்றை நிர்ணயிக்கும். இது தொடருமா இல்லையா என்பதை காட்டிலும் காலத்திற்கு ஏற்ப தளத்திற்கேற்ப திரைப்படம் தன்னை மாற்றிக்கொள்ளும், மக்களை சென்று அடையும் என்பதற்கு anthology படங்கள் ஓர் எடுத்துக்காட்டு. நல்ல படங்களை வீட்டில் இருந்தபடியே கட்டணம் செலுத்தி பாருங்கள். அதே நேரத்தில் அவற்றினுடைய தன்மைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். நல்ல செய்திகளை நாளும் சந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.